அக்குலப்பதி தன்னில் அறநெறி தக்க மாமனை வாழ்க்கையில் தங்கினார். தொக்க மாநிதி தொன்மையில் ஓங்கிய மிக்க செல்வத்து வேளாண் தலைமையார். இங்கே சொல்றாரு, அந்த வளமான பதியாக இருக்கக்கூடிய அந்த திருத்தலத்தில் அக்குலப்பதி தன்னில் அறநெறி தக்க மாமனை வாழ்க்கை, அதாவது இல்லற நெறியோடு வாழ்கிற வாழ்க்கை, மனை வாழ்க்கை, அது தக்க மாமனை வாழ்க்கை. அதாவது வள்ளுவ பெருந்தகை அறநூல் அறிவுறுத்துகிற பொழுது துறந்தார்க்கும் துறவாதார்க்கும் இல்லறத்தானே துணை என்பார். ஆக பற்றை விட்டவனுக்கும் அவங்க தான் துணை, பற்றோடு இருப்பவருக்கும் இல்லறத்தார் தான் துணை. அதனால தான் முயல்வாருள் எல்லாம் தலைனர். அதாவது வாழ்க்கையில் எது கடினமானது அப்படின்னா துறவு மட்டும் கடினமானது அல்லங்க, சுற்றத்தோடு இருந்து வாழ்வதும் கடினமானது தான். எனவே அந்த துறவு பெற்று வாழ்கிற வாழ்க்கையில் பெறுகிற பேரை இல்லறத்தில் இருந்து எல்லாத்தையும் சமாளித்து வாழ்கிற வாழ்க்கையிலும் பெற முடியுங்கிறார். ஏன்? அவங்க காடு இல்லை போனாங்கன்னா புலி, சிங்கம், தேள், வண்டு, பாம்பு அது மாதிரி உயிரினங்களை எல்லாம் கடந்து அவங்க வாழணும். நாம் மனித சட்டையோடு அவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து வாழணும். எனவே அந்த சமாளித்து வாழ்தல் என்பது இதுவும் துறவு தான், இதுவும் பாடு தான், பெரும்பாடு தான். ஏன் இது? அதாவது விலங்கு விலங்காக தெரியும், புலி புலியாக தெரியும், சிங்கம் சிங்கமாகவே தெரியும். இங்கே அப்படி இல்லை, எல்லாம் மனித சட்டையாக தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே குணம்னு பார்த்தோம்னா ஒருத்தன் தேள் போல் கொட்டுவாங்க, ஒருத்தன் நரி போல் வஞ்சம் இருக்கும், ஒரு சிங்கம் போல் கரிச்சுக்கு, இப்படி இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இயல்பு இருக்கும். இந்த இல்லறத்துக்குள்ளே இருந்து வாழ்வது என்பதும் ஒரு வகையில் துறவு தான் அப்படின்னு. அதனால தான் துறந்தார்க்கும் துவாதார்க்கும் அப்படின்னு திருவள்ளுவ பெருந்தகை மனை அறம் என்று பேசுகிற பொழுது எல்லாருக்கும் மேலாக முயல்வாருள் எல்லாம் தலைனர். ஆக ரொம்ப கடினம் இல்லற நெறியில் இருந்து கரை சேருவது. அப்படி ஒரு வேளை அந்த வாய்ப்பு அமைந்ததுன்னா அது உண்மையிலேயே பெரும் வணக்கத்துக்குரியது. எனவே அந்த வகையில் தக்க மாமனை வாழ்க்கையினர் உரிய இல்லற வாழ்க்கையை தங்கினார். யாரு? தொக்க மாநிதி தொன்மையின் ஓங்கிய மிகப்பெரிய செல்வத்தை உடையவராகிய நாயனார். அவர் மிக்க செல்வத்து வேளாண் தலைமையினார். அவர் மிகப்பெரிய செல்வம் உடையவராக இருக்கிறார். எனவே மிக்க செல்வம், அதாவது தன் தேவைக்கு மேலான செல்வத்தை கொண்டிருப்பவர் நாயனார்.